தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம். சினிமா நடிகர்கள், டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள் அனைவரும் கவனமாக உன்னிப்பாக கேளுங்கள் சார். எனது வீடியோ சும்மா கொஞ்ச நேரம் தான் பேசுவேன். தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு நூற்றம்பது வருஷமாக சினிமா எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். படம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது, எவ்வளவோ கதை வந்துக்கிட்டு தான் இருக்குது. எந்த சினிமாவும் ஒரு ஆயிரம் கோடி தொட மாட்டேங்குது சார் இப்போ காலகட்டத்தில். மற்ற ஆந்திராவில், தெலுங்கானாவில், ஹிந்தியில் எல்லாம் ஆயிரம் கோடி தாண்டி படம் ஓடுது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு சாபக்கேடுன்னு தெரில. எவ்வளவோ திறமையாக புத்திசாலிங்களாக சினிமா எடுக்கிறாங்க, நடிக்கிறாங்க, டைரக்ஷன் பண்ணுறாங்க. இன்னும் ஆயிரம் கோடி தொட மாட்டேங்குது சார், தொட முடியல. அதை தொடணும், அதில் ஒரு வெறியாக இருக்கேன், லட்சியமாக இருக்கேன். என்னுடைய கதை வசனம் அப்படி இருக்கும், செமையாக சூப்பராக. நான் ஒரு சினிமா கதாசிரியர், எழுத்தாளர், பாடலாசிரியர், எல்லாமே பின்னி பிணல் எடுக்கும் சார். சினிமா உலகம் ஆரம்பித்து இப்போ ஒரு நூற்றம்பது வருஷம் இரநூறு வருஷம் இருக்கும். எந்த சினிமாலையும் வராத கதை புதிய கதையாக தயார் பண்ணி வச்சுருக்கேன். செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆயிரம் கோடி ரூபாய் என்ன ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயே தொடும் என்னுடைய கதை. கூப்பிட்டு கதை கேட்க மாட்டேங்கிறீங்களா? அதில் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நானும் தமிழ்நாட்டுக்கு போயிட்டேன், ஆந்திராவுக்கு போயிட்டேன், கேரளாவுக்கு போயிட்டேன், இன்னும் மும்பைக்கு தான் போகல. பேன் இந்தியா டைரக்டருக்கு தயாரிப்பாளர்கள்லாம் இன்னும் பார்க்கல. இவங்களே கையில் பிடிக்க முடியல, இன்னும் அவங்கள போய் எங்கே போய் பிடிக்கிறது தேடுறது. ஐயோ அப்பா, எனக்கு பைத்தியம் பிடிச்சிட மாட்டேது. கிட்டத்தட்ட இந்த கதை எழுதி இருபது வருஷம் ஆச்சு சார், மறக்க முடியல. நானும் போராடி பார்த்துட்டேன். என்ன சார் ஆயிரம் வருஷம் வாழ்கிறேன்னு சொல்லி ஆண்டவன் வரம் கொடுத்துட்டாரா, இவங்க வாழ போகிறாங்களா சினிமா நடிகர்கள், டைரக்டர், தயாரிப்பாளர்கள்லாம்? எனக்கே புரியல. உங்ககிட்ட பணம் காசு கேட்கல, சொத்து சுகம் கேட்கல, நான் சினிமாவில் என் முகத்தை காட்டணுன்னு கேட்கல. பேர் புகழ் வேணாம், கதையை இலவசமாக தரேன், சினிமா எடுத்து ஓட விடுங்க, ஆயிரம் கோடி சம்பாதிங்க, பேர் புகழ் வாங்குங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சினிமா ஆயிரம் கோடி தொட்டுருச்சுன்னு பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும், வெற்றி பெறணும். அதை யாரும் நினைக்க மாட்டேங்கிறீங்களே. என்னடா பிச்சைக்கார மாதிரி வரோம், இவங்ககிட்ட என்னடா போய் கதை சேர்க்கறது அப்படின்ட்டு அசால்ட்டாக இருக்கிறீங்க. இப்போ வர படம்லாம் ஓடுதா பார்த்தீங்களா? ஒரு ஷோ ஓடிடுச்சுன்னா அடுத்த ஷோக்கு தூக்கி பப்ளிக் தூக்கி போடுறாங்க. யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக் சேனலில் பொதுமக்கள் சினிமா பார்த்துட்டு வராங்க. முந்நூறு கோடி ஐநூறு கோடி எடுத்து சினிமா ஓடுது ஓடுது. ஒரு ஷோ தான் ஓடுது, மறு ஷோவுக்கு கூட்டத்தை காணோம். அந்த விளம்பரம், அந்த விளம்பரத்தெல்லாம் அடித்து தூள் பட்டை கிளப்பணும். யாரும் வந்து விமர்சனம் செய்யாத அளவுக்கு என்னுடைய கதை இருக்கும். அவ்வளோ ஒரு திறமையான கதை, நேர்கோட்டு கதை. அம்மா ஒரு லைன் சொல்கிறேன், பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. இந்த சினிமாவில் இது வந்திருக்கான்னு பாருங்கள். நூற்றம்பது வருஷம் சினிமா உலகத்தில் இந்த மாதிரி கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. கதையை முழுசாக சொல்லணும்னா ரெண்டரை மணி நேரம் ஆகும். அதுக்கு நேரில் கூப்பிடுங்க, முழு கதையை வந்து சொல்கிறேன். பெரிய பெரிய டைரக்டர்கள், பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய பெரிய ஹீரோக்கள் என்னை அணுகலாம். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு பதினாலு எழுபத்தி மூணு, வீரகனூர் போஸ்ட், Veerapathiran, சேலம் மாவட்டம், தமிழ்நாடு தான், இந்தியன் தான். எந்த மொழியிலேருந்து வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள், வந்து நேரில் வந்து முழு கதையும் சொல்கிறேன். ஆயிரம் கோடி என்ன ஆயிரத்தி ஐநூறு கோடி அந்த படம் தோடும். அப்படி ஒரு செமையான கதை. ஒரு லைன் சொல்கிறேன், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள்.
தமிழ்நாட்டில் ஒரு சின்ன குட்டி கிராமம், ஆயிரம் குடும்பம் வசிக்கிறாங்க. அந்த ஆயிரம் குடும்பத்துக்கும் விருது கொடுக்குறாங்க. மறுநாள் வந்து சுதந்திர தினம். அந்த சுதந்திர தினத்துக்கு அந்த ஆயிரம் குடும்பத்தையும் கூப்பிட்டு மூணு பேர் விருது கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு கவர்னர், இந்திய குடியரசுத் தலைவர். மூணு பேர். அவங்க மூணு பேர் ஒன்று சேர்ந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனி தே தபாலாக போட்டு ஒரு குடும்பத்துக்கு மூணு தபால் அனுப்புகிறாங்க. அந்த ஆயிரம் குடும்பத்துக்கு மூவாயிரம் தபால் வருது. அந்த கிராமமே பிரமிச்சு போய் பார்க்குறாங்க. எதுக்கு அந்த விருது கொடுக்குறாங்க, அழைப்பு விடுறாங்க? அப்போ அந்த கிராமத்தில் இருந்த ஆயிரம் பேர் என்ன நன்மை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு யோசிக்கணும். அதான் கதை. த்ரில்லிங்காக இருக்குங்களா? அப்படியே தமிழ்நாட்டையே புரட்டி போட்டுரும் அந்த ஒரு கிராமம். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கிராமத்து மக்களுக்கும் நன்மை செஞ்சுருக்காங்க. அந்த கிராமம் அப்படி என்ன நன்மை செஞ்சாங்க, எதனால் செஞ்சாங்க, எப்படி வந்ததுங்கிறது தான் கதை. அதே கிராமத்தில் வில்லன் இருக்காங்க, ஹீரோவும் இருக்காரு, நகைச்சுவையும் இருக்குது, இது ஃபைட்டு கீட்டு எல்லாமே வரும். அதே மாதிரி பாருங்க, சென்னை ஹைகோர்ட்டு தலைமை நீதிபதி ஜட்ஜி அந்த கிராமத்திலே வசிக்கிறார். அந்த கிராம மக்களுக்கு அந்த கிராமத்தில் இருக்க ஜட்ஜி தவறான தீர்ப்பு கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிடுறாரு. என்னங்க, ஒரு கிராமத்தில் இருக்காங்க, அவர் தான் நாட்டாம அந்த குடும்பத்துக்கு, அவர் தான் வந்து தர்மகர்த்தா, அந்த குடும்பத்தை அந்த கிராமத்து மக்களே கட்டி ஆள்றாரு. அவர் ஒரு நல்லது செஞ்சுக்கிட்டு தான் வராரு. ஆனால் ஒரு கட்டத்தில் தவறான தீர்ப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, தவறான தீர்ப்பு கொடுத்துட்றாரு. தவறான தீர்ப்பு கொடுத்து அந்த ஆயிரம் பேர் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு வராங்க. எதுக்கு தவறான தீர்ப்பு கொடுத்தாங்க, அதெல்லாம் நேரில் சொல்கிறேன். அதேமாதிரி அந்த கிராமத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் பொய் கேஸ் போட்டு அந்த ஆயிரம் பேர்த்தையும் கொண்டு போய் ஜெயிலில் தள்ளுறாங்க. எதுக்கு பொய் கேஸ் போடுறாங்க? அதேமாரி அதில் இருக்கிற அரசாங்க வக்கீலும் பொய் கேஸாக வாதாடி வழக்கு பண்ணி அந்த ஆயிரம் பேர்த்தையும் ஒரு குற்றவாளியாக நிரூபித்து அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ நாலு விதமான கதை கண்டென்ட்டு அப்படி சஸ்பென்ஸாக ஒரு நேர்கோட்டில் போயிட்டுருக்கோம். அதேமாரி ஒரு ஆச்சரியமான விஷயம், அதிர்ச்சியான விஷயம், சென்னை ஹைகோர்ட்டு தலைமை நீதிபதி ஜட்ஜிக்கும் அழைப்பு விடுறாங்க. மூணு பேர்த்துக்கும் விருது கொடுக்க, போலீஸ்காரங்களுக்கு, வக்கீலுக்கு, ஜட்ஜிக்கு, அந்த கிராம மக்களுக்கும் நாலு பேர்த்துக்குமே விருது கொடுக்க அழைப்பு விடுறாங்க. நேர்மையாக நீதியாக தர்மமாக சொன்ன நீதிபதிக்கே விருது கிடைக்க மாட்டேங்குது. பொய்யான தீர்ப்பு கொடுத்து தவறான தீர்ப்பு கொடுத்து ஜெயில் தண்டனைக்கு அனுப்பி வச்ச நீதிபதிக்கு யாராவது விருது விருது கொடுப்பாங்களா? பொய் கேஸை போட்டு போலீஸுக்கு யாராவது விருது கொடுப்பாங்களா? பொய்யா வாதாடின வக்கீலுக்கு யாராவது விருது கொடுப்பாங்களா? அதெல்லாம் ஏன் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, எதனால் கொடுத்தாங்க? அந்த தீர்ப்பு கொடுத்ததுனால, பொய் கேஸ் போட்டதுனால ஒரு நன்மை நடந்திருக்கு, அந்த கிராம மக்கள் நன்மையாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது கதை ஃப்ளாஷ்பேக்கில் அப்படி எடுத்துக்காட்டால் ஒரு சுவாரஸ்யமாக அப்படி நேர்கோட்டில் வரும். அப்போ ஒரு கதை எடுத்தோம்னா ஒரு சஸ்பென்ஸாகவும் இருக்கும். அடுத்த சீன் என்ன வருது, அடுத்த சீன் என்ன வருது அப்படின்ட்டு நம்ம அதை ஒரு ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் அப்போ சேர்க்க சேர்க்க அவங்க ரொம்ப எதிர்பார்ப்புடன் அந்த சினிமா கதையை பிரமிச்சு பார்ப்பாங்க. அப்போ இந்த நாலு கதையும் அப்படி விட்டு விட்டா விட்டு விட்டா கொண்டு வந்து கொண்டு வந்து இது இப்படி நடந்தது, அது இப்படி நடந்தது, அது இப்படி கொண்டு வரணும், இது இப்படி கொண்டு போகணும் அப்படிங்கும்போது ஒரு சுவாரஸ்யத்தில் அப்படி கதை பின்னி பின்னல் எடுக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சஸ்பென்ஸ் வச்சுருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற கெட்ட மனிதர்களை கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிப்பீங்க? ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினம். அந்த மாதிரி கெட்ட மனிதர்களையும் கண்டுபிடிச்சி அந்த கெட்ட மனிதர்களுக்கெல்லாம் ஜனாதிபதி, கவர்னர், முதலமைச்சர் விருது கொடுக்குறாரு. நல்லவங்களுக்கே விருது கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கெட்ட மனிதருக்கு போய் விருது கொடுப்பாங்களா? அந்த கெட்ட மனிதர்லாம் யார் தெரியுமா? கொலைக்காரன், கொள்ளைக்காரன், மொள்ள மாதிரி முடிச்சேக்கு, தெருப்பறிக்கி, அடித்தடி எட்டு கொடுத்து, ஜாதி சண்டை, மத சண்டை, இப்படி ஏகப்பட்டது சொல்லிட்டு போகலாம். அவன் பேட்ட அவன் பேரில் ஆயிரத்தெட்டு கேஸ் இருக்குது. அந்த கெட்டவனெல்லாம் பொறுக்கி எடுக்கணும். அந்த கெட்டவனை பொறுக்கி எடுத்து அவனை என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, அந்த கதை நேரில் சொல்கிறேன். அந்த கெட்டவனுக்கு ஜனாதிபதி விருது கொடுக்குறாங்க. பொய் கேஸ் போட்ட போலீஸுக்கு விருது கொடுக்குறாங்க. சென்னை ஹைகோர்ட் தலைமை நீதிபதி ஜட்ஜி தவறான தீர்ப்பு கொடுத்ததுக்கு விருது கொடுக்குறாங்க. அந்த கிராமத்தில் அந்த ஆயிரம் பேர் என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்கன்னு தெரியல, சஸ்பென்ஸாக கதை போகுது, அவங்களுக்கு விருது கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி விருது கொடுப்பாங்க? அது ஒருத்தர் விருது கொடுத்தா பத்தாது. ஜனாதிபதி விருது கொடுக்குறாரு, கவர்னர் விருது கொடுக்குறாரு, தமிழக முதலமைச்சர் விருது கொடுக்குறாரு. விடிஞ்சா மக்கியானாலும் சுதந்திர தினம். அந்த சுதந்திர தினத்துக்கு இவங்க மூணு பேர் ஒரே மேடையில் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேடை போட்டு மூணு பேர் ஒரே சேரில் உக்கா தனித்தனி சேரில் உட்காந்துருக்காங்க. அந்த கிராம மக்கள், போலீஸுக்காரங்க, ஜட்ஜி, வக்கீல், அந்த திருடம் வெள்ளம் மாதிரி முடிச்சதுக்கு திருப்பூருக்கு இவங்களுக்கு எல்லாருமே கூப்பிட்டு விருது கொடுக்குறாங்க. அப்போ அந்த விழா மேடையில் எடுத்து சொல்லுவாங்க, யார் யார் என்னென்ன நன்மை செஞ்சாங்க, அவங்கவுங்க வாழ்க்கை இப்படி வந்தது, இப்படி போனது அப்படின்னு. அது கதை மனசில் இருக்குது, நேரில் சொல்கிறேன், எழுதி வச்சுருக்கேன். கதை, வசனம், பாடல், நகைச்சுவை அனைத்தும் செட்டப்பாக இருக்குது. இதெல்லாம் விலை பத்து லட்ச ரூபா. படம் ஓடி ஆயிரம் கோடி தாண்டி வெற்றி பெற்றுச்சுன்னா அதில் எனக்கு ஒரு கோடி ரூபா கொடுங்க. கதை, வசனம், பாடல், நகைச்சுவை அனைத்தும் செட்டப்பாக இருக்குது. பத்து லட்ச ரூபா விலை. இல்லை கதை மட்டும் வேணும்னு சொன்னீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா விலை. அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். கதை, வசனம், பாடல், எழுத்தாளர், நகைச்சுவை ஆசிரியர். இந்த கதை வசனம்லாம் எப்படி எனக்கு தெரியும், நீங்கள் யோசனை பண்ணுவீங்க. எங்கள் அப்பன் தாத்தன் பாட்டன் காலத்திலலாம் அந்த காலத்தில் நூறு வருஷம் நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்போல்லாம் சினிமா உலகம் இல்லைங்க. அப்போல்லாம் நாடகம், கச்சேரி, டான்ஸு, இந்த மாதிரி கோயில், குளம், அந்த மாதிரி இதுதான் ஒரு நாடகத்தில் தான் எங்கள் அப்பன் தாத்தன் பாட்டன் காலத்திலலாம் மன்மதன் பாட்டு பாடி மழை இல்லாத நேரத்தில் மழையை வர வரவழைப்பாங்க வருஷம் வருஷம். அப்படி ஒரு ஐதீகம். அவங்க கூடயே சின்ன பிள்ளையில நான் போய் வந்துக்கிட்டு இருந்ததுனால அந்த ரத்த பாசம் எனக்கு ஒட்டிக்கிச்சு. இன்றைக்கி வயசு ஐம்பத்தாறு ஆச்சு எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசு, ஐம்பது வருஷமாக இது வந்து இந்த ரத்த சம்மந்தமாட்டது உடலில் ஊறி ஊறி என்னுடைய மனைவியை காதல் திருமணம் செஞ்சதுனால அந்த காதல் வசப்பட்டு அப்படியே அந்த காதல் கவிதை, பாடல், நகைச்சுவை, சினிமா கதை, நாடக கதை இப்படியெல்லாம் எழுத ஒரு அவங்களுடைய அறிவு திறமை அந்த ரத்த சம்மந்தமானது எனக்கு ஒட்டிக்கிச்சு. அதனால் இந்த ஒரு சினிமா கதை, வசன பாட்டெல்லாம் எழுதிக்கிட்டு ஒரு இது இருபது வருஷமாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இதெல்லாம் சுற்றி ஒரு ஐம்பதாயிரம் செலவாச்சு. அது நாசமாக போச்சு. எதை எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை, என்னுடைய சினிமா கதையை எடுத்து வெளியே விடுங்க. ஆயிரம் கோடி ரூபாய் வெற்றி பெறணும் தமிழ்நாட்டில். அதுக்கு பெரிய பெரிய நடிகர்களாக மனசில் நினச்சி எழுதியிருக்கேன். நீங்கள் எந்த நடிகர் வேணாலும் நடிக்கலாம், டைரக்ஷன் பண்ணலாம், தயாரிப்பாளர் பண்ணலாம். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சினிமா கதாசிரியர், எழுத்தாளர், ரைட்டருக்கும் ஒரு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து கூப்பிடுங்க. முழு கதையை வந்து நேரில் சொல்கிறேன். இப்போல்லாம் சமய காலத்தில் கூட இப்போ அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட திரைக்கதை டைரக்ஷன் கே எஸ் ரவிக்குமார் அப்படின்னு தான் வரும். கதை வந்து சுஜாதா, சோபா சந்திரசேகர், இப்படி பல பேர்த்தினுடைய எழுத்துறையில் வரும் பார்த்துருக்கேன். இப்போ தான் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், டைரக்டர் சங்கர் அப்படின்னு போட்டுறாங்க. எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறிக்கிச்சு. இப்போ அதனால் நானும் இப்போ என் மனசையும் மாற்றிக்கிட்டேன். எனக்கு கதை வசனம் பணம் கொடுத்தீங்கன்னா போதும், பேரெல்லாம் நீங்களே வாங்கிக்கிங்க, என் மூஞ்ச கூட திரையில் காட்ட வேணாம், சஸ்பென்ஸாக எழுதி கொடுத்துட்றேன். கதை வசனம் பாடல் நகைச்சுவை அனைத்தும் விற்பனைக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி லெட்டர் பேடில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், ரேகை ஓட்டி கொடுத்துட்றேன். சாட்சிக்கு ரெண்டு மூணு பேர் கையெழுத்து வாங்கிக்கிங்க. கதையை திருட வேணாம், எதாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, கதையை இலவசமாக கூட சொல்கிறேன். நீங்கள் சினிமா எடுத்து வெற்றி பெற்ற பிறகு எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா போதும். நன்றி, வாழ்த்துக்கள். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you sir. Jai Hind India. அனைவரும் ஷேர் பண்ணி நம்ம தமிழ்நாடு சினிமா உலகத்தை நிலைநிறுத்தி ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிக்கக்கூடிய சினிமா கதை கவனமாக கண்டிப்பாக கண்டிப்பாக உன்னிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து முழு கதையும் சொல்கிறேன். செல் நம்பருக்கு வச்சுங்க தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு பதினாலு எழுபத்தி மூணு சார். Veerapathiran, Veeraganur post, Salem மாவட்டம். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த் இந்தியா, ஜெய்ஹிந்த் இந்தியா, ஜெய்ஹிந்த் இந்தியா.